நம்ம எல்லாருக்குமே நம்ம life ஐ பத்தி ஒவ்வொரு கதை இருக்கும். ஒரு சில பேரை எடுத்துக்கிட்டிங்கன்னா, எனக்கு life ரொம்ப ஈஸியா இருந்திருக்கு, நான் எப்பவுமே சுறுசுறுப்பானவனா இருந்திருக்கேன், நான் ஆசைப்படுற விஷயங்கள்லாம் எனக்கு உடனுக்குடன் கிடைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை சொல்லுவாங்க. இன்னும் சில பேரை எடுத்துக்கிட்டிங்கன்னா, எனக்கு life ல கஷ்டங்களை தவிர வேற எதுவும் இருந்ததே கிடையாது, ஒரு கஷ்டம் முடிஞ்சோனே அடுத்தது, அது முடிஞ்சோனே அடுத்ததுங்கிற மாதிரி என்ன தேடி மட்டும் எல்லா கஷ்டங்களும் வந்து கியூல நின்றுது அப்படின்னு அவங்க ஒரு கதை வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுனாலதான் நீங்க அதை பத்தி இப்படி ஒரு கதை சொல்றீங்க அப்படிங்கிறது கிடையாது. நீங்க இப்படி தொடர்ந்து சொல்ற கதைகளாலதான் உங்க வாழ்க்கை அதே விதமா மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு உங்க life மொத்தத்தையும் எடுத்து நீங்க அனலைஸ் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், நீங்க சொல்ற கதைகள் எந்த அளவுக்கு உங்க life ஐ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்குன்னு. நம்மளை பத்தி ஒரு கதை சொல்றதுதான் சொல்றோம், அது ஒரு நல்ல கதையா இருக்கலாமே. இன்னைக்கு நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கிற ஸ்பீக்கிங் டெக்னிக்கை அடுத்த 3 நாள்களுக்கு தொடர்ந்து கடைபிடிச்சீங்கன்னா உங்க life ஓட ஸ்டோரியும் மாத்திருப்பீங்க, உங்க life ஐயும் மாத்த தொடங்கியிருப்பீங்க. வணக்கம். நீங்க நம்ம Self Sync School Tamil சேனலை இது வரைக்கும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நாங்க இதுல போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஆனா நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா இந்த வீடியோவை தொடருங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம கூடயே பேசிக்கிட்டே தான் இருக்கோம். பேசிக்கிட்டே இருக்கோம்னா சத்தமா இல்ல, பல சமயங்கள்ல எண்ணங்களா சிந்தனைகளா ஏதோ ஒரு விதத்துல நம்ம கூட ஒரு கம்யூனிகேஷன் நம்மளுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு. நமக்குள்ள நடக்கிற இந்த கான்வர்சேஷனை நம்ம கையில எடுக்கிறப்போ, நாம கான்சியஸா நம்மளுக்கு தேவைப்படுற விதத்துல மாத்தி அமைக்கிறப்போ நம்மளால நம்மளுடைய வாழ்க்கையின் திசையையும் சேர்த்தே மாத்த முடியும். அதுக்கு தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அழகான ஸ்பீக்கிங் டெக்னிக்கை சொல்லி தர போறேன். இந்த ஒரு டெக்னிக்கை அடுத்த 3 டேஸ்க்கு எப்படியாவது ஃபாலோ பண்ணிடுங்க. அதை எப்படி ஃபாலோ பண்ணணும், என்ன விதமா நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கறது எல்லாம் டீட்டெயிலா நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாம எல்லா விஷயத்தையும் ஆழமா ஊன்றி கவனிச்சு அதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நம்ம இந்த டெக்னிக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த டெக்னிக்கை முதல்ல எல்லாத்துக்கும் பிரபலப்படுத்தின ஒருத்தரை பத்தியும் அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பத்தியும் தான் பார்க்க போறோம். அவர் தான் NevilleGoddard. இந்த manifestation, law of attraction techniques இது எல்லாத்துக்கும் ஒரு முன்னோடியா பார்க்கப்படுறவர் NevilleGoddard. இவர் தான் இன்னைக்கு நாம manifestation சம்பந்தமா பார்த்துக்கிட்டு இருக்க பல பயிற்சிகளை பெரிய அளவுல உலக அளவுல பிரபலப்படுத்தினவர். இந்த NevilleGoddard 1933 கிரேட் டிப்ரெஷன் போது நியூயார்க்ல இருந்தார். அங்க அவர் ஒரு டான்சரா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். கிரேட் டிப்ரெஷன் தெரியும், எல்லா மக்களுமே ரொம்பவும் பஞ்சத்துல இருந்தாங்க. அந்த சமயங்கள்ல ஒரு டான்சரா நெவிலோட நிலைமை என்னவா இருக்கும்னு யோசிச்சு பாத்துக்கோங்க. தியேட்டருங்க எல்லாமே க்ளோஸ் ஆயிடுச்சு, இவருக்கு வாய்ப்புகள்னு எதுவுமே கிடையாது. தினசரி சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுற ஒரு நிலைமை. அந்த மாதிரி சமயத்துல நெவில்க்கு அவருடைய சொந்த ஊரான பார்பிடோஸ்க்கு போகணும், அங்க அவருடைய குடும்பத்தோட கொஞ்ச நாள் செலவழிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சு. அவர் கிட்டத்தட்ட 12 வருஷமா அவர் சொந்த ஊருக்கு போகவே இல்லை. ஆனா என்னன்னா இப்ப போகணும்னு நினைக்கிறாரு, ஆனா கையில காசு இல்லை. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் அவருடைய குருவா இருந்த அப்துல்லா அப்படிங்கிறவர்கிட்ட போய் அவருடைய நிலைமையை சொல்லி ஏதாவது வழி கிடைக்குமான்னு கேட்கிறாரு. அப்போ அப்துல்லா அவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு, நீ எதுக்கு பார்பிடாஸ் போறதை பத்தி நினைச்சிட்டு இருக்க, நீ ஆல்ரெடி பார்பிடாஸ்ல தான் இருக்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் அதை சொல்லிட்டு உடனே கிளம்பிட்டாரு. நெவிலுக்கு தெரியும் அதுக்கு மேல அவர்கிட்ட எதுவும் கேட்க முடியாதுன்னு. ஸோ அவர் சொன்ன விதமாவே சரி அப்ப நான் பார்பிடாஸ்ல தான் இருக்கேன்னா அவர் தூங்குறதுக்கு முன்னாடி அவர் அன்னைக்கு நைட்டு பார்பிடாஸ்லயே தூங்குற மாதிரியும் நியூயார்க்கை விட்டு ரொம்ப தூரம் வந்துட்ட மாதிரியும் கற்பனை செஞ்சுக்கிட்டே தூங்க போனாரு. அவர் இதே விஷயத்த தொடர்ந்து அடுத்த சில நாள்களுக்கும் செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. ஒரு மாத காலம் ஆயிடுச்சு. ஆனா எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படல. அவர் இன்னும் நியூயார்க்லயே தான் இருந்தாரு. அப்போ ஒரு கட்டத்துல இதுக்கு மேலேயும் பொறுக்க முடியாதுன்னு சொல்லி திரும்பவும் போய் அப்துல்லாவை சந்திக்கிறார் நெவில். அப்துல்லாவை சந்திச்சு அவர் சொல்றாரு, அடுத்து பார்பிடாஸ்க்கு போற இந்த கப்பலை நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னா நான் இனிமே பார்பிடாஸ்க்கே போக முடியாது, ஏன்னா இதுதான் கடைசி கப்பல், எனக்கு எப்படியாவது ஒரு வழி சொல்லுங்க, நான் பார்பிடாஸ்க்கு போய் ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. அப்பவும் அப்துல்லா என்ன சொல்றாரு, எதுக்காக பார்பிடாஸ் போறதை பத்தி யோசிக்கிற, நீ ஏற்கனவே பார்பிடாஸ்ல தான் இருக்க, ஒரு இடத்துல இருந்துகிட்டே அந்த இடத்துக்கு போறதை பத்தி எப்படி சிந்திக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கதவை அடைச்சிட்டு போயிட்டார். நெவிலுக்கு அவர் கதவை அடைச்சிட்டாருனாலே இதுக்கு மேல அவரை கூப்பிட்டு விளக்கம் எல்லாம் கேட்க முடியாதுன்றது புரிஞ்சிருச்சு. இப்போ இன்னொரு விஷயமும் கூடவே புரிஞ்சிருச்சு. அதாவது அப்துல்லா என்ன சொல்ல வர்றாருன்னா, நீ எந்த ஒரு விஷயம் நடக்கணும்னு ஆசைப்படுறியோ அந்த விஷயம் ஏற்கனவே நடந்துட்டதா வாழ தொடங்கு, அது சீக்கிரமாவே உன் life ரியாலிட்டிக்கு வந்துரும் அப்படிங்கிறது தான். அவர் குரு சொன்னதை அப்படியே கடைபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெவில் திருப்பவும் அவருடைய ரூமுக்கு போறாரு. போயிட்டு அவர் பார்பிடாஸ்ல இருக்கிற மாதிரியே கற்பனை செஞ்சுட்டு அங்க இருக்கிற ரூம்ல நாம தூங்க போறோம் அப்படின்ற நினைப்பிலேயே தூங்க போறாரு. அடுத்து 2 நாள்களுக்கு அப்புறமா நெவிலுக்கு ஒரு லெட்டர் வருது. ரொம்ப நாளா நெவில் கிட்ட பேசாத அவருடைய சகோதரர் அவருக்கு அந்த லெட்டரை அனுப்பியிருக்காரு. அந்த லெட்டர்ல என்ன போட்டிருக்காருன்னா, நான் அந்த கப்பல் கம்பெனிக்காரவங்கள்ட்ட பேசிட்டேன், நீ அவங்கள போய் பார்த்தேன்னா அவங்க உனக்கு ஒரு டிக்கெட் கொடுத்துருவாங்க, நீ அந்த டிக்கெட்டை எடுத்துட்டு பார்பிடாஸ்க்கு வந்து சேரு, இந்த லெட்டர் கூடவே உனக்கு $50 சேர்த்தே அனுப்பிச்சிருக்கேன், அந்த $50 வச்சு உனக்கு தேவையான ட்ரெஸ், ஷூஸ் இதையெல்லாம் வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு அவர் அந்த லெட்டர்ல எழுதியிருக்காரு. நெவிலுக்கு ஒரே சந்தோஷம், எப்படியோ நம்ம நினைச்சது நடந்துருச்சுடா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா அந்த கப்பல் கம்பெனிக்காரங்கள்ட்ட போறாங்க. போய் அவங்கள சந்திச்சு இவருடைய அண்ணன் பேரை சொல்றாரு. அந்த கம்பெனியில இருந்த ஸ்டாஃப் என்ன சொல்றாங்கன்னா, ஓகே சார், உங்களுக்கு நாங்க டிக்கெட் தரோம், ஆனா என்னன்னா இப்போதைக்கு கப்பல் ஃபில் ஆயிடுச்சு, அதனாலயே என்னன்னா உங்களுக்கு சீட் எதுவும் நாங்க கொடுக்க முடியாது. ஸோ பர்டிகுலர் இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அங்க ஒரு பயணி இறங்குறாரு, அப்போ அவருடைய ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட்டை நாங்க உங்களுக்கு கொடுப்போம், நீங்க அது வரைக்கும் இந்த ஸ்டோரேஜ் ஏரியாலேயே தான் பயணிச்சுட்டு வர்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, நெவிலுக்கு இதுவே பெரிய விஷயமா தெரியுது. அவர் வேகமா ஓடி போய் தன்னுடைய குருவான அப்துல்லாவை பாக்குறாரு. அப்துல்லாட்ட ரொம்ப சந்தோஷமா சொல்றாரு, எனக்கு டிக்கெட் கிடைச்சிருச்சு, நான் பார்பிடாஸ்க்கு போறேன், ஆனா என்ன கொஞ்சம் தூரம் கழிச்சு தான் எனக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க, பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அப்துல்லா அவர்கிட்ட சொல்லியிருக்காரு, எதுக்காக திருப்பியும் நீ பார்பிடாஸ் போறதை பத்தியே பேசுற? ஆல்ரெடி நீ பார்பிடாஸ்ல தான் இருக்க, அதுவும் நீ அங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட்ல பயணம் செஞ்சு போயிருக்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, நெவில் அவர்கிட்ட ஒரு வழியா விடை பெற்றுட்டு அவர் கப்பலுக்கு போனாரு. அவர் அந்த கப்பலுக்குள்ள போறப்பயே அந்த ஸ்டாஃப் இவர்கிட்ட வந்து, உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி காத்துக்கிட்டு இருக்கு, கடைசி நிமிஷத்துல ஒரு பயணி தன்னுடைய டிக்கெட்டை கேன்சல் பண்ணதுனால உங்களுக்கு இப்பவே நாங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட்டை கொடுத்திருக்காங்க. நெவில் ரொம்ப மகிழ்ச்சியா அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பார்பிடோஸ்க்கு போய் சேர்ந்தார். நெவில் life ல நடந்த இந்த ஒரு சம்பவமானது எப்படி நாம அடைய நினைக்கிற அந்த வாழ்க்கையை ஏற்கனவே அடைஞ்சிட்டு தான் நம்ம வாழ தொடங்குறப்போ நம்ம life லயும் அதிசயங்கள் நடக்கலாம் அப்படிங்கிறத ரொம்ப அழகா எடுத்துக்காட்டுது. NevilleGoddard இந்த மாதிரி நம்மளுடைய கனவுகளை நம்ம ஏற்கனவே அடைஞ்சிட்டதா வாழ்றதுக்கு பல விதமான பயிற்சிகளை கத்து தந்திருக்காரு. அதுல ஒண்ணுதான் நாம இன்னைக்கு பார்க்க போற இந்த ஸ்பீக்கிங் டெக்னிக். இந்த டெக்னிக்ல நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா, அடுத்த 3 நாட்களுக்கு நீங்க என்ன கனவு வச்சிருக்கீங்களோ, எந்த விஷயத்தை நீங்க அச்சீவ் பண்ணணும்னு இப்ப ரொம்ப முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்களோ, அந்த விஷயம் ஏற்கனவே உங்க கைக்கு கிடைச்சிருச்சு, நீங்க அதை ஏற்கனவே அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற இடத்துல இருந்து உங்க கூட தினசரி நீங்க பேச போறீங்க. நம்ம டெய்லி டெய்லி நம்ம கூட நடத்திட்டு இருக்கிற கான்வர்சேஷனை யோசிச்சு பார்த்தோம்னாலே தெரியும், பல சமயங்கள்ல உனக்கு எங்க இதெல்லாம் நடக்க போகுது, உனக்கு அந்த திறமை கிடையாது, உனக்கு நீ ஆசைப்பட்ட எந்த விஷயமும் உன் life ல கிடைக்க போறது கிடையாது அப்படிங்கிற மாதிரியே தான் நம்மளுடைய SelfTalk இருந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரியே நம்ம கூட பேசிட்டு இருக்கிறப்போ என்னவாகும், நம்மளுடைய ரியாலிட்டியும் இதே விஷயத்தை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணும். இனிமே நம்ம என்ன பண்ண போறோம், கான்சியஸா இந்த செல்ஃப் டாக்கை மாத்த போறோம். நம்ம ஏற்கனவே இந்த கனவை அடைஞ்சிட்டதா நினைச்சிட்டு அந்த அடைஞ்ச நிலையில இருந்து நம்ம கூட பேச தொடங்க போறோம். இப்போ உங்களுக்கு அதிக அளவு பணம் சம்பாதிக்கணும், பெரிய பணக்காரனாகணும் அப்படிங்கிற ஆசை இருந்தா உங்களுடைய SelfTalk எப்படி இருக்க போகுது? நம்ம நினைச்ச மாதிரியே இன்னைக்கு அதிக அளவு பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம நினைச்ச மாதிரியே ஒரு செல்வ நிலையான வாழ்க்கை நம்மளுக்கு இன்னைக்கு இருக்கு. இது எல்லாத்துக்குமே இந்த யூனிவர்ஸ்க்கு நம்ம thanks சொல்லிக்கலாம் அப்படின்னு பேசுவோம். அதுக்கு மேல நாம நினைச்ச விஷயங்கள் எல்லாமே இப்ப நம்ம கை கற்ற தூரத்துல கிடைச்சிருச்சு, இது எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு செகண்டும் உங்களுக்கு கிடைச்ச விஷயங்களை நினைச்சு நீங்க கிராட்டிடியூடோட உங்க கூட பேச போறீங்க. உங்களுக்கு life ல ஒரு ஹெல்தியானவரா மாறணும். இன்னைக்கு நீங்க என்ன விதமான ஒரு ஹெல்த் கண்டிஷன்ஸ்னாலையும் சஃபர் ஆயிட்டு இருக்கலாம். ஆனா இந்த ஒரு பயிற்சியில நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா, உங்களை நாளையில இருந்து ரொம்பவே ஹெல்தியான பர்சனா நினைச்சுக்க போறீங்க. சோ உங்க கூட அது சம்பந்தமா மட்டும்தான் பேசிக்க போறீங்க. இன்னைக்கு என்னுடைய ஹெல்த் ரொம்பவே நல்லா இருக்கு, ரொம்ப எனர்ஜெட்டிக்கா நான் ஃபீல் பண்றேன், இன்னைக்கு நான் எந்த வேலையுமே ரொம்ப உற்சாகத்தோட செய்ய போறேன், டெய்லி நான் செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி இன்னைக்கும் நான் எழுந்து காலையிலேயே 5 கிலோமீட்டர் நடக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஹெல்தியான நிலையில இருந்து உங்க கூட நீங்க கம்யூனிகேஷன் வச்சுக்க போறீங்க. நீங்க ஒருவேளை இன்னொருத்தர் கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, அதுதான் உங்களுடைய கனவா இருக்கு அப்படின்னா அடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க, இந்த 3 நாட்களுக்கு அந்த பர்சன் கூட உங்க ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்மூத்தா போறதா நினைச்சுக்க போறீங்க. ஸோ நீங்க உங்க கூடயும் அதே மாதிரி தான் பேசுவீங்க. இவர் கூட இருக்கிற ஒவ்வொரு நொடியும் எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு, அவர் கூட நடத்துற ஒவ்வொரு கான்வர்சேஷனுமே அவ்வளோ இனிமையா இருக்கு, நாங்க 2 பேருமே எங்க மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை சேர்ந்து செய்யறோம், பேசுறோம், இந்த life ஏ ரொம்ப இனிமையா இருக்கு அப்படின்னு பேச போறீங்க. இதை நீங்க எப்படி பண்ண போறீங்கன்னா, காலையில எழுந்ததுல இருந்து இந்த செல்ஃப் டாக்கை நீங்க ஆரம்பிக்க போறீங்க. எழுந்த உடனே முதல்ல என்ன சொல்ல போறீங்க, இந்த கனவுகள் எல்லாம் நிறைவேற்றி கொடுத்ததுக்காக முதல்ல இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்றதுல இருந்து தொடங்க போறீங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க உங்ககிட்ட பேசுறப்போ அந்த பேச்சுங்கிறது இயல்பா இருக்கணும், நேச்சுரலா இருக்கணும். அப்பதான் உங்களுடைய மைண்ட் இது நிஜம் அப்படிங்கிற விஷயத்த நம்ப தொடங்கும். அதுக்கேத்த விதமாவே உங்களுடைய life ஐயும் மாத்த தொடங்கும். அதை விட்டுட்டு ரொம்ப செயற்கையா ரொம்ப திணிக்கப்பட்ட விதமா நீங்க பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய மைண்ட் இந்த கான்வர்சேஷனை ரியலா நினைக்காது, அதை ஏத்துக்கவும் செய்யாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் கான்வர்சேஷனை ரொம்ப இயல்பாக்கிக்கோங்க. எப்படி நீங்க இன்னைக்கு காலையில என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டா சாதாரணமா சொல்லுவீங்க இல்லையா, இட்லி சட்னி வச்சு சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு நல்லா இல்லைங்கிற மாதிரி ரொம்ப இயல்பா சொல்லுவீங்க இல்லையா, அதே மாதிரி தான் இந்த பேச்சையும் நீங்க உங்க கூட பேச போறீங்க. அதுக்கு அடுத்தது இந்த பேச்சை சும்மா சாதாரணமா வார்த்தைகளா மட்டும் பேசாம இமோஷன்ஸை கலந்து பேச போறீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காலையில எழுந்த உடனே அந்த கிராட்டிடியூட், அந்த நன்றி உணர்வுன்ற எமோஷனை கொண்டு வர போறீங்க. அதுக்கு அடுத்து அந்த கனவு அடைஞ்சதுக்கு அப்புறமா அந்த கனவு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறப்போ உங்களுக்குள்ள என்ன ஒரு மகிழ்ச்சியான நிலை இருக்கும், எப்படி நிம்மதியா ஃபீல் பண்ணுவீங்க, ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்ணுவீங்க, அந்த ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே இப்பவே நீங்க கொண்டு வந்துடணும். உங்க கூட நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறப்ப நீங்க அடிக்கடி நீங்க எவ்வளவு மகிழ்ச்சியா ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத சொல்லிக்கோங்க. நீங்க எவ்வளவு ரிலாக்ஸ்டா இப்ப ரொம்ப ரிலீவ்டா ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறதையும் தொடர்ந்து உங்களுக்கு சொல்லிட்டே இருங்க. அந்த உணர்வுகளையும் ஃபீல் பண்ணுங்க. ஏன்னா உணர்வுகள் மூலமா மட்டும்தான் நம்மளுடைய ஆழ்மனசு விஷயங்களை புரிஞ்சுக்கும். நீங்க உணர்வு பூர்வமா பேசும்போதுதான் அது இது என்னுடைய ரியாலிட்டியில இப்ப நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத நம்பும். எந்த விஷயத்தை நம்ம ஆழ் மனசு நம்புதோ அந்த விஷயங்களை தான் நம்மளுடைய ரியாலிட்டிலையும் நாம நாளைக்கு பார்க்க முடியும். அதனால கண்டிப்பா எமோஷன்ஸையும் கலந்து பேசுங்க. இந்த மாதிரி பேசுறப்போ உங்களுடைய மொத்த life உம் இந்த ஒரு விஷயத்துல தான் டிபெண்ட் பண்ணி இருக்கு அப்படின்ற நினைப்போட சீரியஸா எடுத்துக்கிட்டு இந்த பயிற்சியை செய்யுங்க. ஏன்னா அதுதான் உண்மையும் கூட. உங்களுடைய மொத்த life உம் இந்த ஒரு சின்ன பயிற்சியின் மூலமா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகலாம். இப்போ நம்ம பப்ளிக் எக்ஸாம்லாம் எழுதுறப்போ பாத்தீங்கன்னா அடுத்த நாள் அந்த இங்கிலீஷ் எக்ஸாம் இருக்கு, மேக்ஸ் எக்ஸாம் இருக்குன்னா நம்மளுடைய மொத்த life உமே அந்த மேக்ஸ் எக்ஸாம்ல தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வேற எந்த சிந்தனையும் இல்லாம அதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுட்டு இருந்திருப்போம். அதே விதமா தான் இந்த பயிற்சியும் நீங்க அணுகணும். எப்பெல்லாம் உங்களுடைய இந்த SelfTalk அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்ததுல இருந்து கொஞ்சம் விலகுதோ, பழைய பேட்டர்னுக்கு போகுதோ, அந்த நெகட்டிவ் செல்ஃப் டாக்கு திரும்புதோ, அந்த சமயங்கள்ல எல்லாம் அவேர்னஸோட அதை கவனிங்க. அதை நீங்க கண்டுபிடிச்ச உடனேயே திருப்பவும் பழைய நிலைமைக்கு கொண்டு வாங்க. என்னன்னா இந்த பயிற்சி செஞ்சுட்டு இருக்கிறப்பயே நம்மளுடைய மைண்ட், ஏன்னா இத்தனை வருஷ காலம் அது அந்த விதமான ஒரு பேச்சுவார்த்தைக்கு தான் அது பழக்கப்பட்டிருக்கு. அப்போ உடனே என்ன சொல்லும், நீ இதெல்லாம் செய்யறதுனால மட்டும் உன் life மாறிடும்னு நினைக்கிறியா, இதுவே உனக்கு ரொம்ப ஒரு முட்டாள்தனமான ஒரு பயிற்சியா தெரியல அப்படிங்கிற மாதிரி அது பேசும். அப்படி பேசுது அப்படின்னா அந்த நிமிஷமே அந்த பேச்சை அங்கேயே கட் பண்ணிட்டு, இந்த பயிற்சி எனக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்க போகுது, நான் இப்ப என்னுடைய கனவு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு அழுத்தம் திருத்தமா திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அதை அந்த பழைய பேட்டர்ன்ல இருந்து விடுபடும். இந்த புது பழக்கத்துக்கு அது தயாராகும். இன்னைக்கு நீங்க என்ன மாதிரியான ஒரு life வாழ்ந்துட்டு இருக்கீங்க, இல்ல என்ன மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்பை எல்லாரோடையும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கறதெல்லாம் பாத்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுடைய அந்த இன்னர் கான்வர்சேஷனின் விளைவா தான் இருக்கும். நீங்க என்ன விதமான Mindset டோட உங்க கூட பேசிக்கிட்டு இருந்திருக்கீங்களோ அதை பொறுத்து தான் நீங்க வெளியிலையும் ஆக்ட் பண்ணுவீங்க. அப்போ உங்களுடைய செயலை பொறுத்து தான் மற்றவங்க உங்ககிட்ட நடந்துக்கிறதும் வாய்ப்புகள் உங்களுக்கு வர்றதும் அமையும். இப்போ நீங்க சாப்பிடுறீங்க, சாப்பிட்றப்போ மைண்ட்லெஸ்ஸா கிடைக்கிறதெல்லாம் வாயில போட்டு சாப்பிடுறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் அப்படிதான் இருக்கும் இல்லையா? இந்த ஒரு மைண்ட்லெஸ் ஹேபிட்டை தான் அந்த ஹெல்த்தும் ரிஃப்ளெக்ட் பண்ணும். இதே தான் உங்களுடைய மைண்டுக்கும். நீங்க கிடைக்கிற விஷயங்களெல்லாம் உங்க மைண்டுக்குள்ள போட்டுட்டு வர்ற எண்ணங்களெல்லாம் அனுமதிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய life உம் உங்க கண்ட்ரோல்ல இருக்காது. அது ஒரு பக்கம் தானா டிஃபால்ட்டா நீங்க போடுற தாட்ஸை வச்சு ஒரு life கிரியேட் ஆயிருக்கும். அதை தான் நாம இந்த பயிற்சியின் மூலமா கான்சியஸா மாத்தி அமைக்கிறோம். இப்போ நம்மளுக்குள்ள ஏற்படுற எண்ணங்கள், என்ன விதமான உணர்வுகள் ஏற்படுது எல்லாத்தையுமே கவனிக்க போறோம். அது எல்லாத்தையும் நம்மளுடைய கனவுகளுக்கு ஏத்த விதத்துல மாத்தி அமைக்க போறோம். உங்களுக்குள்ள ஏற்படுற ஒவ்வொரு எண்ணத்தையும் இந்த 3 நாட்களுக்கு நல்லா உத்து கவனிங்க. அந்த எண்ணம் உங்களுடைய கனவை அடையிறதுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி இருக்கா, இல்ல அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கா அப்படின்னு பாருங்க. ஆப்போசிட்டா இருந்தா உடனடியா அந்த எண்ணத்தை மாத்துங்க. அந்த எண்ணத்தை உங்க கனவுக்கு ஏத்த விதத்துல சிந்திச்சு பழகுங்க. நீங்க ஒரு பிசினஸ் மேன்னா, என்னுடைய பிசினஸ் ரொம்ப லாபகரமா போயிட்டு இருக்கு, கிளைண்ட்ஸ் எல்லாருமே என்னுடைய ப்ராடக்ட்ஸை ரொம்ப சந்தோஷமா வாங்கிட்டு போறாங்க, அவங்களுக்கும் திருப்தியா இருக்கு, அவங்களுக்கு சர்வீஸ் பண்றதுல எனக்கும் திருப்தியா இருக்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ளேயே பேசிக்கோங்க. உங்க கூட நீங்க எப்படி கான்வர்சேஷன் நடத்துறீங்களோ அதே வார்த்தைகளை தான் நீங்க மற்றவங்க கூட இந்த 3 நாள் பேசுறப்பையும் தொடர்ந்து பேச போறீங்க. என்னன்னா நாம உள்ள பாசிட்டிவா திங்க் பண்ணிட்டே இருப்போம். ஆனா நம்ம சந்திக்கிற ஒரு நபர் ஒரு நெகட்டிவான மனநிலையில இருந்து வரலாம். அவருடைய பிசினஸ் ஒருவேளை அந்த அளவுக்கு நல்ல விதமா போகாம இருக்கலாம். சோ அவர் இப்போ வந்து உங்ககிட்ட பேசுறப்போ, என்னப்பா பிசினஸ்க்கு இப்ப டைமே சரியில்லை, எந்த பிசினஸும் சரியா போக மாட்டேங்குது, யாரும் பெருசா வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவா திங்க் பண்ணலாம். இப்ப இந்த பர்சன் நெகட்டிவா பேசுறப்ப என்னன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்களும் அவரை ஒத்தே பேசணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீங்க. அதனால அவர் கூட சேர்ந்தே ஆமாப்பா அப்படிதான் இருக்கு பிசினஸ், இப்ப என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி அவர் கூட சேர்ந்து நீங்களும் அந்த நெகட்டிவ் டாக்கிங்ல இறங்கிருவீங்க. ஆனா இந்த 3 நாட்களுக்கு நீங்க அதை செய்ய போறது கிடையாது. ஆப்போசிட்ல இருக்கிற நபர் நெகட்டிவா பேசினாலும் நீங்க பாசிட்டிவா தான் நினைக்க போறீங்க, பாசிட்டிவா தான் அவர்கிட்டயும் பேச போறீங்க. இப்ப அப்படி இருந்தாலும் என்னப்பா சீக்கிரமாவே பிசினஸ் பிக்கப் ஆயிடும், நம்ம நம்பிக்கையோட இருந்தோம்னா நல்ல விஷயங்கள் தான் நடக்கும் அப்படின்னு அவருக்கும் நம்பிக்கை ஊற்ற விதமா பாசிட்டிவா பேசுங்க. ஆனா சில பேருக்கு நம்ம எவ்வளவுதான் பாசிட்டிவா பேசினாலும் அவங்க அதை மீறி நெகட்டிவா இருப்பாங்க. அந்த மாதிரி பீப்புள்கிட்ட நம்ம இந்த மாதிரி பேசக்கூட வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க சொல்றத அமைதியா கவனிச்சுட்டு அதோட விட்டுருங்க. எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் நீங்க கொடுக்காதீங்க. உங்களுடைய InnerConversation மட்டும் இல்லாம அவுட்டர் கான்வர்சேஷனும் உங்களுடைய கனவுகளுக்கு ஒத்த விதத்துல இருக்கிற மாதிரி மட்டும்தான் நீங்க பேச போறீங்க. அடுத்தது, உங்க கூட நீங்க பேசுறப்போ உங்க கனவுகள் பத்தின நல்ல கிளாரிட்டியோட பேசுங்க. இப்ப நம்ம நெவில் விஷயத்துல எடுத்துட்டோம்னா, அவர் பார்பிடோஸ்க்கு நான் போயிட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு தூங்க போறப்போ அவர் பார்பிடோஸ்ல அவருடைய ரூம்ல அவருடைய கட்டில்ல படுத்து தூங்குறதா கற்பனை பண்ணிட்டு தூங்க போனார். அதே விதமா நீங்களும் உங்களுடைய கனவு வாழ்க்கைக்கு அதிக விதமான டீடைல்ஸ் கொடுங்க. இப்ப நீங்க உங்களுடைய ட்ரீம் ஜாப் வாங்கிட்டீங்க, அந்த வேலைக்கு நீங்க டெய்லி காலையில கிளம்பி போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அப்ப நீங்க எப்படி கிளம்புவீங்க, எந்த ரூட் எடுப்பீங்க, பஸ் எடுப்பீங்களா, கார்ல போவீங்களா, டூ வீலர்ல போவீங்களா, அங்க போய் உங்களோட கலீக்ஸோட உங்களுடைய ரிலேஷன்ஷிப் எல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த நுணுக்கங்கள் எல்லாத்தையும் சேர்த்தே பேசுங்க. நீங்க எந்த அளவுக்கு டீட்டெயிலிங் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த விஷயங்கள் ரியலிஸ்டிக்கா மாறும். அடுத்தது, நீங்க அடைஞ்ச கனவை பத்தி மட்டும் யோசிக்காம அந்த கனவை அடைஞ்சிட்டீங்கன்னா நீங்க என்ன மாதிரியான ஒரு நபரா மாறி இருப்பீங்க, உங்க பர்சனாலிட்டியில உங்களுடைய செல்ஃப் இமேஜ்ல என்ன விதமான மாற்றங்கள் வந்திருக்கும் அதையும் சேர்த்தே நீங்க பேச தொடங்குங்க. உதாரணத்துக்கு அதே கனவு வேலை உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா நீங்க இன்னும் ஒரு கான்பிடென்டான ஒரு பர்சனா மாறி இருப்பீங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு புது ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்திருக்கும், பெரிய கம்பெனில வேலை பாக்குறீங்கன்றப்போ அதுவே உங்களுக்கு ரொம்பவும் ஒரு ப்ரௌட்ஃபுல்லான ஒரு உணர்வை கொடுத்திருக்கும். அப்ப நீங்க உங்ககிட்ட பேசுறப்பவுமே இதே விதமா பேசுங்க. நான் இப்ப ரொம்ப கான்பிடென்டா இருக்கேன், எந்த பொறுப்பு கொடுத்தாலுமே அதை ரொம்பவும் ஆசைப்பட்டு முன் வந்து அந்த பொறுப்புகளை நான் எடுத்துக்கிறேன், அதை திறமையாவும் செஞ்சு முடிக்கிறேன், இதனாலேயே என்னுடைய மேனேஜர்ஸ் என்ன நல்ல விதமா பாராட்டுறாங்க, என்ன அடுத்தடுத்த நிலைக்கு ரெக்கமெண்ட் பண்ணவும் செய்யறாங்க அப்படின்னு நீங்க பேசுறப்போ இது உங்களுடைய செல்ஃப் இமேஜையும் சேர்த்தே மாத்தும். நீங்க அந்த கனவை அடைஞ்ச ஒரு நபராவே இந்த 3 நாள் கழிச்சு மாறி இருப்பீங்க. உங்கள நிறைய பேருக்கு வரக்கூடிய சந்தேகம் என்னன்னா, ஒருவேளை என்னுடைய கனவுங்கிறது இப்போ ரொம்ப சீக்கிரமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது, ஏன் ரொம்பவே இம்பாசிபிளான விஷயம் அப்படின்ற மாதிரிலாம் உங்க மைண்ட் நினைச்சிச்சு அப்படின்னா அந்த இம்பாசிபிளை பாசிபிள் ஆக்குறதுக்காக தான் இந்த பயிற்சியை. நீங்க இந்த கனவு எப்படி நடக்கும், என்னைக்கு நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்ல இருந்து உங்களோட போக்கஸை முற்றிலும் எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த கனவை நான் அடைஞ்சிட்டேன், அவ்வளவுதான். அந்த கனவை நான் எப்படி அடைஞ்சேன், என்ன விதமா அடைஞ்சேன் அப்படிங்கிற டீட்டெயிலுக்கு நீங்க போக வேண்டிய அவசியமே கிடையாது. நெவிலுக்கு இந்த விஷயத்த சொல்றப்போ அப்துல்லாவும் செஞ்சது அதுதான். நீ பார்பிடோஸ்ல இருக்கேன்றது மட்டும்தான் உண்மை, மற்றபடி எப்படி போன என்ன பண்ண அப்படிங்கறத பத்தி எல்லாம் அப்துல்லா அங்க பேசவே கிடையாது. சோ இதே விஷயத்த நீங்க ஸ்ட்ரிக்டா உங்க மைண்ட்லயும் ஏத்துக்க போறீங்க. நீங்க அந்த கனவை இப்பவே அடைஞ்சிட்டீங்க, நீங்க ஆல்ரெடி பார்பிடோஸ்ல தான் இருக்கீங்க. அதனால அந்த ஒரு நினைப்பை மட்டும் உங்களுக்குள்ள சுமந்துக்கிட்டா போதும். அடுத்தது, இந்த 3 நாட்கள்ல என் கனவை பத்தி நான் இப்படி எல்லாம் நல்ல விதமா பாசிட்டிவா பேசிட்டு இருக்கேன், ஆனா அதே சமயத்துல அது சம்பந்தமா நெகட்டிவா ஏதாவது என் life ல நடந்தா நான் என்ன பண்றது? ஒருவேளை நீங்க அந்த ஜாப் இன்டர்வியூ அட்டன் பண்ணிருக்கலாம், ஆனா இன்டர்வியூ சரியா போகாம கூட இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட சமயத்துல நான் எப்படி இதே பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட இருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ரியாலிட்டியில இன்னைக்கு என்ன விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அது எதுவுமே உங்களுடைய ஃபியூச்சர் life ஐ கண்டிப்பா பாதிக்க போறது கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிற life அப்படிங்கிறது உங்களுடைய பாஸ்ட் தாட்ஸ்னாலையும் பாஸ்ட் கான்வர்சேஷன்னாலையும் ஆனது. ஸோ அதுல இருந்து கிடைக்கிற ஒரு மொமெண்டம்ன்றது இன்னைக்கு சில விதமான நெகட்டிவ் இன்சிடென்ட்ஸை ஏற்படுத்த தான் செய்யும். இந்த மாதிரி இன்னைக்கு நடக்கிறதுனாலயே நாளைக்கும் இதுதான் தொடரும் அப்படின்னு எந்த கட்டாயமும் கிடையாது. நீங்க கார் ஓட்டிட்டு இருக்கீங்க, அப்போ உங்களுடைய ஸ்டியரிங் வீல அங்க இங்க திருப்பாம நேரா வச்சிட்டு இருக்கிறப்போ கார் நேரா தான் போகும். லெஃப்ட் சைட்ல ஒரு ரோடு பிரிஞ்சா கூட நீங்க உங்க ஸ்டியரிங் வீல திருப்பாத வரைக்கும் அது திரும்ப போறது கிடையாது, நேராவே தான் போயிட்டு இருக்கும். இதே மாதிரி தான் உங்க life உம் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. நீங்க உங்க life போற திசையிலேயே போயிட்டு இருக்கீங்க, அந்த ஸ்டியரிங் வீல எங்கேயுமே கான்சியஸா திருப்பல மாத்தல, அப்போ உங்களுடைய வழியும் மாற போறது கிடையாது. ஆனா இன்னைக்கு லெஃப்ட் சைட்ல புதுசா ஒரு ரோடு போட்டிருக்காங்க, அந்த ரோடு ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு. அந்த ரோட்ல போறப்போ நீங்க போய் சேர வேண்டிய இடத்துக்கு ரொம்ப வேகமாவே போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு இருந்தா நீங்க உங்களுடைய ஸ்டியரிங் வீல திருப்பி போவீங்க இல்லையா? அதே விஷயத்தை தான் இங்க உங்க life உக்கும் பண்றீங்க. நீங்க இது வரைக்கும் நேரா பிடிச்சிட்டு இருக்க அந்த ஸ்டியரிங் வீல பாசிட்டிவா உங்களுக்கு ஏத்த திசையில உங்களை ஃபாஸ்டா உங்க கனவு கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த டைரக்ஷன் பக்கம் அந்த ஸ்டியரிங் வீல திருப்ப போறீங்க. ஸ்டியரிங் வீல திருப்புறப்போ கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், சம்டைம்ஸ் திருகிறதுக்கு ஒரு சின்ன எஃபர்ட் உங்க பக்கம் இருந்து தேவைப்படலாம். அந்த எஃபர்ட் தான் இந்த 3 நாள் நீங்க தொடர்ந்து போட போறீங்க. இதை பிராக்டிக்கலா எப்படி ஃபாலோ பண்றது அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி நான் இது வரைக்கும் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா லைக் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. இப்போ நம்ம இந்த கான்வர்சேஷனை என்ன விதமா கடைபிடிக்கலாம் அப்படின்னு கேட்டா, அடுத்த 3 டேஸ்க்கு உங்களுடைய ஃபோன்லேயே கூட நீங்க ஒரு எவ்ரி 2 ஹவர்ஸ் ஆர் 3 ஹவர்ஸ்க்கு ஒரு ரிமைண்டர் செட் பண்ணிருங்க. அந்த ரிமைண்டருக்கு SelfTalk அப்படின்னு பேர் கொடுத்துருங்க. ஸோ ஒவ்வொரு 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அந்த அலாம் அடிக்கிறப்பையும் ஒரு செகண்ட் அதை ஆஃப் பண்ணிட்டு என்னுடைய கான்வர்சேஷன் எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கான்வர்சேஷன் பாசிட்டிவாக தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா குட். அப்படி இல்லாம நெகட்டிவ் சைடு போயிட்டு இருக்கு அப்படின்னா மெல்ல அந்த ஸ்டியரிங் வீலை பாசிட்டிவ் சைடுக்கு திருப்புங்க, அந்த கான்வர்சேஷனை மாற்றி அமைங்க. இதே மாதிரி நீங்க நான் சாப்பிட போறப்போ ஒரு தடவை செக் பண்றேன்னு நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்ல ஒவ்வொரு முறை நான் கதவை திறந்து ஒரு ரூம்குள்ள போறப்பையும் நான் என்னுடைய இன்னர் கான்வர்சேஷனை செக் பண்ண போறேன் அப்படின்னு நினைச்சிட்டு ஒவ்வொரு தடவையும் கதவை திறக்கலாம். இந்த மாதிரி அந்த 3 நாளும் ஒரு கான்ஸ்டன்ட் ரிமைண்டரை உங்க மைண்ட்லயே செட் பண்ணிக்கோங்க. அப்பப்ப உங்களுடைய கான்வர்சேஷனை செக் பண்ணிக்கிட்டே வாங்க. ரியாலிட்டியில என்ன விதமான நெகட்டிவ் இன்சிடென்ட்ஸ் நடந்தாலும் சரி, இல்ல மற்ற பீப்புள் உங்ககிட்ட எவ்வளவு நெகட்டிவா பேசினாலும் சரி, நீங்க தீர்மானத்தோட இருக்க போறீங்க. இந்த 3 நாள் எனக்கான நாள், என்னுடைய கனவுக்கான நாள். இதை நான் எக்காரணத்தை கொண்டும் விட்டு கொடுக்க போறது கிடையாது. கம்ப்ளீட்டா இந்த விஷயத்தை நான் செஞ்சு முடிக்க போறேன் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே ஒரு சபதம் எடுத்துக்கோங்க. அதோட மட்டும் இல்லாம கண்டிப்பா கமெண்ட்லயும் நான் இந்த 3 டேஸ் கண்டிப்பா இந்த பயிற்சியை செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு அஃபர்ம் பண்ணிடுங்க. அப்படி பண்ணீங்கன்னா நீங்க இதை கண்டிப்பா 100% சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. அடுத்த 3 நாட்களுக்கு அந்த கனவை அடைந்த நபராவே நீங்க திங்க் பண்ண போறீங்க, ஃபீல் பண்ண போறீங்க, பேச போறீங்க. இன்னைக்கு நான் இந்த வீடியோல சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச நபர் கூடயும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.